திரு சந்திரசேகர், முதலமைச்சர் பல்வேறு கேள்விகளை பிரதமரை நோக்கி முன்வைத்திருக்கார்.
இந்தியா முழுக்க அதான் நடத்திட்டு இருக்கீங்க.
இருபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள். நீங்கள் உத்தரவாதங்கள்லாம் கொடுக்கிறீர்களே, இதற்கெல்லாம் இந்த இதற்கெல்லாம் உத்தரவாதங்கள் கொடுப்பீர்களா என்று ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள், சற்று சரியாக சொல்லணும்னா ஒரு இருபத்தி மூணு கேள்விகளை முன்வைத்திருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை ரத்து செய்வீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஜிஎஸ்டியை ரத்து செய்வீர்களா என்கிற ஒரு கேள்வி, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவீர்களா என்கிறதெல்லாம் கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, மாறா பிரதமரை பார்த்து கேட்கிறார். ஏன்னா இதெல்லாம் மத்திய மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலில் கொண்டு போனது காங்கிரஸ் ஆட்சியில், ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சியில், அறிமுகப்படுத்தியது, நீட்டை அறிமுகப்படுத்தியது காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் இதெல்லாம் மாற்றி கேட்கிறாரே அப்படிங்கிற எதிர்கேள்வியை உங்களை நோக்கி வைக்கிறாங்களே.
ஆஹ் இல்லைங்க, இதுதான் கொஞ்சம் எக்கோ வருதுங்க.
பாஜக ஒரு ஒரு திருத்தத்திற்காக ஆ சரி பண்ணிடுவாங்க.
ஹலோ, எனக்கு எக்கோ வருது.
நீங்கள் தொடருங்க சார்.
அதாவது நம்ம காலத்துல பத்தி புத்தகத்துல தான் படிச்சிருப்போம். அதை வந்து நேர்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பை மோடி அவர்கள் உருவாக்கி தந்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பொய் யார் பேசுறது அப்படிங்கிற விவாதம் கூட நடந்துச்சு. அது வெளிப்படையா மோடி அவர்கள் ஒரு கண்ணாடி முன்பு நின்று பேசினால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பேசியிருக்காரு எல்லா விஷயங்கள்லையும். நீங்க அவர் சொல்வது என்ன, ஒரு முதலமைச்சர் கூட தேர்தல் பிரச்சாரத்துல குறிப்பிட்டாரு, அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க, அதுல இன்றைக்கு மோடி புழுகு என்று ஒன்றை சேர்த்துக் கொள்ளலாம். அது உண்மைதான். ஏனென்றால் இவர்கள் ஒவ்வொன்றிலும் சொல்லிவிட்டு அதை பற்றி பேசுவதே இல்லை. இப்ப கூட விவாதத்தில் பேசுபவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது ஒன்று சொன்னால் அதுதான் இது அப்படிம்பாங்க. இந்த இதுக்கு நிவாரணம் கொடுக்கலையே அதுதான் இது அப்படிங்கிற செய்தியை தான் இவர்கள் சொல்வார்களே தவிர நேரடியாக எந்த குற்றச்சாட்டுக்கும் இவர்கள் பதில் சொல்வதில்லை. இவர்கள் சொன்ன இவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் என்ன ஆயிற்று அப்படின்னு சொன்னா பத்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட இவர்கள் செய்த சாதனைகளை சொல்ல எதுவும் இல்லை. இவர்கள் வந்து அடுத்தவர்களை குற்றம் சொல்லியே பத்து ஆண்டுகளாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அதை இன்றும் பண்ணிட்டு இருக்காரு அவர். இன்றைக்கு மோடி அவர்கள் பேசுறதை கேட்டீங்கன்னா, முழுமையா கேட்டீங்கன்னா, அவர் எதிர்கட்சி தலைவராக பேசியதாகத்தான் தெரியுது. அவர் ஒரு பிரதமராக பத்தாண்டு காலம் ஒரு ஆட்சி செய்த ஒரு பிரதமராக பேசல அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா பல இதுக்கு அவர் கேரண்டி சொல்றாரு, முதலமைச்சர் சொல்ற மாதிரி அவருடைய கேரண்டி வாரண்டி எல்லாமே போயிடுச்சு. அவர் சொன்ன ஏதாவது நிறைவேற்றிருந்தா சொல்லலாம். பல காலகட்டங்கள்ல சொல்லுவாங்க, யோக்கியம் வர்றான் சொம்ப எடுத்து உள்ள வைன்னு சொல்லுவாங்க, கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி ஊழலை பற்றி இவர் எந்த மேடையில் நின்று இவர் பேசுகிறார், எந்த பொருள் பட பேசுகிறார்? ஏனென்றால் வரிசையாக இவர்கள் மீது, பாஜக மீது ஊழல் நிற்கிறது. தேர்தல் பத்திர ஊழல், ஏஜி சொன்ன ஏழரை லட்சம் கோடி ஊழல், அது கூட வேண்டாம். இவர்கள் இன்னொன்னு சொல்லுவாங்க, பிரதமர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்பாங்க. ஆனா பிஎம் கேர்ஸ் அப்படின்னு அவங்க பேர்லயே, பிரதமர் பேரிலேயே பொதுத்துறை நிறுவனங்களிலிருந்து எல்லோரிடமிருந்தும் கட்டாய வசூல் செய்து பணத்தை சேர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும் பொழுது இது பிரைவேட் ட்ரஸ்ட் அப்படின்ட்டாங்க. ஆனா அந்த அட்ரஸ் பாத்தீங்கன்னா பிஎம் பிஎம் அலுவலக முகவரியில் தான் அந்த ட்ரஸ்ட் இயங்குது, ஒரு பிரதமர் பெயரில் இயங்குகிறது. அது எப்படி பிரைவேட் ட்ரஸ்ட் ஆகும் அப்படின்னா அதற்கு கவர்மெண்ட் வெப்சைட்டையும் கொடுத்திருக்காங்க. P M cares dot G O V dot in தான் அதுக்கு வெப்சைட். இப்படி எல்லாவற்றிலும் ஊழல். அது மாதிரி குடும்ப அரசியல் அப்படின்னு பேசுவாரு. அவர்கிட்ட அவருடைய கூட்டணிக்கு சென்று விட்டால் குடும்ப அரசியல் என்று பேசுவதில்லை. அவருடைய மேடையில் நின்றிருப்பவர்களே பல பேர் வாரிசுகளாக இருப்பார்கள், ஆனால் வாரிசு அரசியல் என்று இவர் பேசுவார். இப் அது மாதிரி பல விஷயங்கள்ல திட்டங்களும் திட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொரோனா தடுப்பூசி இலவசமாக கொடுக்கப்பட்டதை சாதனையாக பேசுகிறார். இவர் சாதனையாக இவர் பேசும் அந்த கொரோனா தடுப்பூசி இலவசமாக முதல்ல கொடுக்கப்பட்டதா என்று கேட்டால் இல்ல. உச்ச நீதிமன்றம் சென்று வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றமே குட்டு வைத்த பிறகு இலவசமாக தரப்பட்டது.
சரி, என்னுடைய நான் வைத்த கேள்விகளுக்கு வந்துருங்க.
அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டத ஒரு பெரிய ஆஹ் அதாவது அதாவதுங்க நீங்க இன்னொன்று
முதலமைச்சர் கே வைத்திருக்கிற கேள்வி அது காங்கிரஸை நோக்கி வைத்திருக்க வேண்டிய கேள்விகள் பிரதமரை நோக்கி வைத்து விட்டார் என்று சொல்கிறார்களே.
இல்ல இல்ல இல்லை ஒவ்வொரு இல்லைங்க ஒவ்வொரு காலகட்டங்களில் சில தவறுகளும் நடந்திருக்கின்றன, இல்லை என்று மறுக்க முடியாது. எந்த சூழ்நிலையில் எது நடைபெற்றது? இப்ப ஜிஎஸ்டியை பத்தி சொல்றீங்க, ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டு வந்த அது பல முறை எங்களுடைய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் விளக்கமாக சொல்லிவிட்டார் சிதம்பரம் அவர்கள். நாங்கள் கொண்டு வர ஜிஎஸ் கொண்டு வர விரும்பிய ஜிஎஸ்டி எளிமையான ஜிஎஸ்டி, சிங்கிள் ஜிஎஸ்டி. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, இருபத்தெட்டு பர்சன்ட் முப்பத்தெட்டு பர்சன்ட் குளறுபடியான ஜிஎஸ்டியை போட்டு கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில இவர்களுடைய கூட்டணியில் இருந்த ஆட்சியிலேயே சட்டசபையில பதிவு பண்ணிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டியினால் திருப்பூரில் ஐம்பதாயிரம் சிறு குறு தொழில் மூடப்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்காங்க. ஆனா அதே கோவை தொகுதியில நின்னு பேசுறாரு, நீலகிரி தொகுதியில நின்னு பிரதமர் பேசுறாரு, எம்எஸ்எம்இ வளர்ச்சிக்கு இந்த ஆட்சி உதவியதுன்னு. ஆக எல்லாவற்றிலும் இவர்கள் மேடையில் நின்று பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எதிர்கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை. ஏனென்றால் பிரதமரிடம் மன் கி பாத் மோடில் தான் அவர் பேசுவார். அவரிடம் யாரும் மக்கள் கேள்வி கேட்க முடியாது, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க முடியாது. இதுவரைக்கும் நீங்க சுதந்திர வரலாற்றுல நீங்க பேசாமல் இருந்த பிரதமர்னு சொன்ன நரசிம்மராவிலிருந்து மன்மோகன் சிங் அவர்கள் வரை முழுமையான பத்திரிகையாளர்கள் மீட்டிங்கை நடத்திருக்காங்க. ஆனா ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை கூட நடத்தாத பிரதமர் இந்திய வரலாற்றிலேயே பிரதமர் மோடி தான். இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார்? நீங்க இதை அவரு
நீங்க என்ன கேள்வியே எழுப்ப வேண்டாம், நான் தான் மாதம் மாதம் மனதின் குரலோடு உங்களோடு பேசிடுறேனே, அதுக்கான தேவையே இல்லைன்னு அவர் நினைச்சிருக்கலாம்ல.
அவர் இல்லைங்க, பிரதமர் வந்து அவர் மனதோடு பேசுறாரு, மக்கள் மனதை பேசணும்ல. மக்கள் மனது என்ன? நீங்க கேரண்டின்னு சொல்றீங்க. இன்னைக்கு பல விஷயங்களை பிரிவினைவாதத்தை பேசுறது, அதாவது காங்கிரஸ் பிரிவு பிரிவினைவாதத்தை காங்கிரஸ் பேசுகிறது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் யார் பிரிவினைவாதத்தை எடுக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும். எயிட்டி டுவெண்ட்டின்னு சொன்னது யாரு தேர்தல்ல? அதே மாதிரி விவசாயிகள் போராட்டத்துல ஆடையை வைத்து அடையாளம் காணுங்கள் என்று போராடுபவர்களை குறிப்பிட்டது யாரு? இப்படி ஒவ்வொன்றாக எல்லா பிரிவினைவாதத்தையும் எடுப்பவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசலாம்.